Hello friends, welcome to our channel. நாற்பது வயசு ஆனால் கூட நம்முடைய முகம் கொஞ்சம் கூட சுருங்காமல் நல்லா பள பளன்னு பளிங்கு போல் மாற்றுறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம முகத்தை நம்ம அழகாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எதோ க்ரீமெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுவோம். ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, நம்ம வீட்டிலையே இது செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கடையிலேருந்து வாங்கி யூஸ் பண்ணால் கூட இந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கவே கிடைக்காது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு எனக்கே கமெண்ட் பண்ணுவீங்க, ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு, ரொம்ப அருமையாக இருந்துச்சு அப்படின்னு. இது வரைக்கும் என்னுடைய முகம் இந்த அளவுக்கு க்ளோயிங்காக இருந்ததே இல்லை அப்படின்னு நீங்களே சொல்கிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். வாங்க இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்காக நம்ம எடுத்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு முட்டை தான். இதுக்காக நம்ம வெள்ளை முட்டையும் எடுத்துக்கலாம், அல்லது நாட்டுக்கோழி முட்டை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி யூஸ் பண்ணக்கூடிய முட்டை பார்த்திங்கன்னா வெள்ளை கோழி முட்டை தான். இது விலை அஞ்சு ரூபாய் தான் இருக்கும். இந்த அஞ்சு ரூபாயிலேயே நம்முடைய முகத்தை நல்லா பள பளன்னு மாற்றிடலாம். இப்போ நம்ம இந்த முட்டையை உடச்சிட்டு வெள்ளை கரு தனியாகவும் மஞ்சள் கரு தனித்தனியாகவும் பிரித்து எடுத்துடணும். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மஞ்சள் கருவை மட்டும் தனியாக ஏந்தி பிடிச்சிட்டோம் அப்படின்னா வெள்ளை கரு தனியாக வந்துடும். முட்டையில் தான் அதிகமான புரோட்டீன் சத்து இருக்குது. இது நான்வெஜ் யூஸ் பண்ணவே மாட்டோம், நாங்கள் முட்டையே யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்க கூட கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்க்கலாங்க. நாம் இதை உள்ளுக்குள்ளெல்லாம் சாப்பிட போகிறதில்ல, வெளிப்புறமாக தான் யூஸ் பண்ண போகிறோம். அதனால் ஒருத்தரையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது முட்டையோட மஞ்சக்கருவை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நமக்கு எல்லாருக்குமே தெரியும் முட்டையோட மஞ்சக்கருவை பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா உருண்டை மாதிரி இருக்கும். ஆனால் அதை ஸ்பூன் வச்சு உடச்சி விட்டால் தான் இந்த மாதிரி ஒரு க்ரீமி பதத்துக்கு வரும். முட்டையோட மஞ்சக்கருவை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு ஒரு பவுலில் போட்டு ஒரு ஸ்பூன் வச்சு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு க்ரீம் மாதிரி கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு கிளறும் போது நமக்கே தெரியும் பாருங்கள். இதில் நம்ம தண்ணியோ அல்லது வேறு எந்த பொருட்களுமோ சேர்க்கக்கூடாதுங்க, வெறும் மஞ்சக்கரு மட்டும்தான் இருக்கணும். இப்போ இந்த மாதிரி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இதை நாம் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாங்க. இதை யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதே சமயத்தில் நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது தான் நமக்கு அருமையான ரிசல்ட்டும் கிடைக்கும். இது யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி முகத்தை நல்லா கழுவி எடுத்துக்கணும். எப்போவுமே நம்ம முகத்தை ஒரு சோப்பு வச்சோ அல்லது நம்ம ஃபேஸ் வாஷ் வச்சோ நம்ம முகத்தை கழுவுறோம் அப்படின்னா அந்த பொருளை வச்சு முகத்தை நல்லா கழுவிட்டு ஒரு டவல் வச்சு தொடச்சி எடுத்துடணுங்க. முகத்தில் எந்த விதமான ஈரப்பதம் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் எந்த விதமான எண்ணெய் பிசு பிசுப்பும் இருக்கக்கூடாதுங்க. முகம் நல்லா காஞ்சு ட்ரை ஆனதுக்கு அப்புறமா இதை எடுத்து இந்த மாதிரி அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடணுங்க. இந்த மாதிரி ப்ரஷ் இருந்ததுன்னா ப்ரஷ் வச்சு நல்லா அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம். ப்ரஷ் வச்சு அப்ளை பண்ணோன்னா எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி வந்துடும். ப்ரஷ் இல்லை அப்படின்னா ஜஸ்ட்டு கை வச்சு இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணி கொடுத்துக்கணும். நாம் இப்போ எடுத்துருக்கக்கூடிய இந்த முட்டை மிக்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஸ்பூனுக்காக இருக்கும். ஆனால் நமக்கு யூஸ் பண்ணக்கூடியது ஒரு ஸ்பூன் நம்ம முகம் ஃபுல்லாக எடுத்து அப்ளை பண்ண உடனேயே நமக்கு கரெக்டாக இருக்கும். உடனே நம்ம மிச்சத்தை கீழே அப்படியே வச்சிடக்கூடாது. இந்த முட்டை காலி ஆகிற அளவுக்கு நம்ம திரும்ப திரும்ப இதை வந்து அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கோம். இன்னொரு சைடில் நம்ம முகம் பார்த்திங்கன்னா காஞ்சிக்கிட்டே இருக்கும். நம்ம அப்ளை பண்ணும்போதே தெரியும் ஒரு சைடு நம்முடைய முகம் காயறதும் இன்னொரு சைடு நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கிறதும். அதனால் இந்த ஒரு முட்டையும் காலி ஆகிற அளவுக்கு நம்ம அப்ளை பண்ணிகிட்ருக்கணுங்க. இப்போது இன்னொரு பவுலில் நம்ம முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை ஒரு முறை ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடணும். இதில் நம்ம முக்கியமாக சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னா எலுமிச்சை சாறு தான். அதிகமான எலுமிச்சை சாறும் இதில் சேர்க்கக்கூடாது. ஒரு மூணுலேருந்து நாலு சொட்டு மட்டும் சேர்த்தா போதும். இப்போது இந்த எலுமிச்சை சாறை இதில் ஊற்றிட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். வெள்ளைக்கரு பார்த்திங்கன்னா உடனடியாக கலங்காது, அப்படியே பசை மாதிரி இருக்கும். அதனால் ஸ்பூன் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதுவும் ஒரு க்ரீமி பதத்துக்கு வர ஆரம்பிக்கும். நல்லா தண்ணி மாதிரி க்ரீமியாக உடஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம மாவு சேர்க்கணும். நம்ம இதில் சேர்த்துருக்கக்கூடிய மாவு பார்த்திங்கன்னா கடலை மாவு தான். இந்த கடலை மாவில் கரெக்டாக ஒரு ஸ்பூனுக்கு போட்டாவே நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த கடலை மாவையும் இதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. இது அவ்வளோ சீக்கிரம் மிக்ஸ் ஆகாது. நம்ம மிக்ஸ் பண்ண பண்ண அது ஒன்றோட ஒன்று சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரதை நாமளே பார்க்க முடியும். மாவு போட்டு முடித்த உடனேயே நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு உடனடியாகவே நல்லா மிக்ஸ் ஆகாது. நம்ம கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது தான் நல்ல ஒரு பேஸ்ட் பதத்துக்கு இந்த மாதிரி நமக்கு மிக்ஸ் ஆகி கிடைக்கும். பாருங்கள், இதுதான் நமக்கு கரெக்டான அளவு. இதில் நம்ம தண்ணியும் எதுவுமே சேர்க்கக்கூடாது. இதில் இருக்கக்கூடிய வெள்ளைக்கருவும் நம்ம இதில் சேர்க்கக்கூடிய அந்த மாவும் கரெக்டான அளவில் போட்டோன்னா இந்த பேஸ்ட் பதத்துக்கு நமக்கு கிடைக்குங்க. இப்போது நம்ம ஏற்கனவே மஞ்சக்கரு போட்டிருக்கிறோம். அந்த மஞ்சக்கரு லைட்டாக காஞ்சிருக்கும். நல்லா காய விடணும் அப்படின்னு கிடையாது, லைட்டாக காஞ்சா போதும். லைட்டாக காஞ்சதுக்கப்புறமா இப்போ ரெண்டாவது ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை நம்ம முகம் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவு நம்ம முகத்தில் ஏதாவது பேஸ்ட்டோ அல்லது க்ரீமோ எது அப்ளை பண்ணாலும் சரி, மேலே அதை அப்வர்ட் டைரெக்ஷனில் நம்ம அப்ளை பண்ணி கொடுத்துக்கணுங்க. அதாவது கை வச்சு அப்ளை பண்ணாலும் கூட முகத்தில் மேல் நோக்கி அப்ளை பண்ணி கொடுக்கணுங்க. இப்போது இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணி கொடுக்கணும். இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணும்போது லைட்டாக காஞ்ச மாதிரியே இருக்கும். ரெண்டாவதாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த க்ரீமில் பாதி அளவுக்கு மட்டும் அப்ளை பண்ணால் போதும். இப்போ பாதி க்ரீம் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். இதுக்கப்புறமா நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ஒரு பேப்பர் தான். இதுக்காக நம்ம டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது நார்மலான ஏ ஃபோர் ஷீட் இருந்தால் அது யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது நம்ம புக்கு பேப்பர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பேப்பர் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் நம்ம நியூஸ் பேப்பர் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அதில் யூஸ் பண்ணிருக்கக்கூடிய அந்த மையெல்லாம் இது படும்போது கரைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அந்த மையெல்லாம் நம்முடைய முகத்தில் ஒட்டிடும். அதனால் எக்காரணத்தை கொண்டும் நம்ம பிரிண்ட் பண்ணியிருக்கக்கூடிய பேப்பரையோ அல்லது நியூஸ் பேப்பரையோ யூஸ் பண்ணவே கூடாதுங்க. ப்ளைன் பேப்பரோ அல்லது டிஷ்யூ பேப்பரோ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்முடைய முகத்தில் ரெண்டாவது அப்ளை பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அது நல்லா காயறதுக்கு முன்னாடியே இதை வந்து நல்லா ஒட்டி வைக்க ஆரம்பிச்சிடணும். நம்ம கொஞ்சம் டைம் கொடுத்தோன்னா இது காஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால இந்த பேப்பரை நம்ம உடனடியாகவே ஒட்டி வச்சிடணுங்க. மூக்கில் கண்ணுக்கு கீழே எல்லாம் நம்ம கரெக்டாக ஒட்டி வச்சிடணும். கண்ணுக்குள்ளே போகாத மாதிரி இருக்கணும். இதை ஒரு தடவை யூஸ் பண்ணாவே போதுங்க, செம்மையான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். யூஸ் பண்ணிவிட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இந்த அளவுக்கு செம்ம பிரைட்டாக நம்முடைய முகம் இது வரைக்கும் ஆனதுலையே அப்படின்னு.
டிஷ்யூ பேப்பரை ஒட்டி முடித்த உடனேயே மிச்சம் இருக்கிற அந்த பேஸ்ட்டை மேலேயே எடுத்து நம்ம அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடணுங்க. அதே மாதிரி கொஞ்சமாக அப்ளை பண்ணிவிட்டு போதும் அப்படின்னு நம்ம வைக்காமல் ஃபுல்லாக நம்ம ஒரு முட்டை எடுத்தோம் அப்படின்னா இந்த ஒரு முட்டையும் காலி ஆகிற அளவுக்கு நம்ம மேலே மேலே அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக காஞ்சிக்கிட்டே இருக்கணும். அந்த அளவுக்கு நமக்கு திக்காக வரும்போது தான் இது வந்து கரெக்டாக இருக்கும். வயது வித்தியாசமே இல்லாமல் எல்லாருமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை நம்ம டெய்லி போடணும் அப்படின்னும் கிடையாதுங்க. இதை நம்ம வாரத்துக்கு ஒரு முறையோ அல்லது மாதத்துக்கு ஒரு முறையோ போட்டாவே போதும். முகத்தில் பிம்பிள்ஸ், அதாவது முகப்பருக்கள் வரவே வராது. அதே சமயத்தில் முகம் பார்த்திங்கன்னா நல்ல க்ளோயிங்காக இருக்கும். அதே மாதிரி நம்முடைய முகத்தில் இருக்கக்கூடிய கருமையெல்லாம் போய் முகம் நல்ல பிரைட்டாக இருக்கிறத நம்ம உடனடியாகவே பார்க்க முடியும். நம்ம திடீர்னு எங்கேயாவது போகிறோம், ஏதாவது ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண போகிறோம் அப்படின்னா கூட நம்ம முகத்தை பளிச்சுன்னு மாற்றணும் அப்படின்னு நம்ம விருப்பப்படுவோம். உடனடியாகவே நீங்கள் ஒரு நாள் முன்னாடியோ அல்லது ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியோ கூட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு அட்டகாசமான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போது இது வச்சு ஒரு இருபது நிமிஷமாவது நம்ம வெயிட் பண்ணணும். இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா இது நல்லா காஞ்சிடும். அதுக்கப்புறமா இந்த பேப்பரை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துடணுங்க. இது மாதிரி எடுக்கும்போதே பார்த்திங்கன்னா முகம் நல்லா பிரைட்டாக இருக்கிறத நாம் பார்க்கலாம். அதே மாதிரி இதுக்கு நம்ம கண்டிப்பாக ஒரு இருபது நிமிஷம் டைம் கொடுத்தே ஆகணும். முகத்தில் வாயை சுற்றி கருமை இருக்குது, அதே மாதிரி கண்ணுக்கு கீழே நிறைய கருவளையங்கள் இருக்குது அப்படின்னா கூட இதை திரும்ப திரும்ப ட்ரை பண்ணால் போதுங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். இதை நம்ம மாதத்துக்கு ஒரு முறை போட்டுட்டு வந்தாவே போதும். நம்முடைய முகத்தில் கருமையோ அல்லது கண்ணுக்கு கீழே கருவளையங்கள், வாயை சுற்றி கருமை, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே சமயத்தில் முகத்தில் முகப்பருக்கள் வந்தால் கூட நிறைய பேருக்கு அந்த வடு போகாது, அப்படியே தங்கிடும். ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா முகப்பருவும் போயிடும், அந்த வடுக்களும் அப்படியே தங்காமல் கருமை வராமல் பாதுகாக்குங்க. இதை நீங்கள் நைட் டைமில் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா சும்மா முகத்தை மட்டும் கழுவிட்டு அப்படியே விட்டுடலாம். மறுநாள் காலையில் சோப்பு போட்டு கழுவுனா போதும். அவ்வளோ சூப்பராக முகம் பளபளன்னு மாறுறதை நீங்களே பார்க்கலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.